இந்த பரிகாரத்தை அவங்கவுங்க பேர்ல அநேக பேர் சொல்ல சொல்லுவாங்க, செய்ய சொல்லுவாங்க. இந்த பிரார்த்தனை போது இந்த மாஸ் பிரேயர்ல அவங்களுடைய பேரை, ராசி, நட்சத்திரத்தை சொல்லி குடும்பத்துக்காக, சுபிக்ஷத்துக்காக சொல்ல சொல்லுவாங்க. அதை நாம் செய்வோம். ஓம் ஓம் சாயி நமோ நமஹ, ஸ்ரீ சாயி நமோ நமஹ, ஜெய் ஜெய் சாயி நமோ நமஹ, சத்குரு சாயி நமோ நமஹ. ஓம் சாயி நமோ நமஹ, ஸ்ரீ சாயி நமோ நமஹ, ஜெய் ஜெய் சாயி நமோ நமஹ, சத்குரு சாயி நமோ நமஹ. அவருடைய முகம் அவ்வளவு நல்லா இருக்கு. அந்த நல்ல அந்த முகத்துல நம்ம பார்க்கிற அந்த தேஜஸ், அந்த தேஜஸ், அந்த ஒளி, ஞான ஒளி, அவருடைய சிரிப்பு, அவருடைய இதழ்களுடைய சிரிப்பு நமக்கு கண்கொள்ளா காட்சியா இருக்கு. இன்னைக்கு எவ்வளவு தரிசனம், நல்ல தரிசனம். பாத தரிசனம் பாப விமோசனம், பாபா தரிசனம் பாப விமோசனம், வியாழன் தரிசனம் விடியல் நிதர்சனம். வண்டலூர் வருபவர்கள் வரியெல்லாம் மறப்பார்கள். இப்போ நம்ம இன்னைக்கு இந்த மட்ட தேங்காய் பரிகாரத்தை யாருக்கெல்லாம் செய்ய போறோம் அப்படிங்கிறத நாம சொல்றோம். அந்த பிரார்த்தனை இங்கே நிறைவேறும். முதல்ல சென்னையில போட் கிளப் ரோட்ல வசிக்கிற திருமதி மீனாட்சி அம்மாள், திரும திருமதி லட்சுமி ஆட்சி, இவங்களுக்காக இந்த பிரார்த்தனை, இந்த பசு விரட்டி பிரார்த்தனை செய்கிறோம். அவங்களுக்கு எந்த விதமான நோய்கள் இல்லாம, எந்த விதமான நொடி இல்லாம, வலி இல்லாம, வேதனை இல்லாம, வருத்தம் இல்லாம அவங்க நல்லபடியா ஆரோக்கியமா ஐஸ்வர்யமா வாழணும். நீண்ட நெடுநாள் அவங்க இருக்கணும். நூறாண்டு கடந்து அந்த அம்மா லட்சுமி அம்மாளும் மீனாட்சி அம்மாளும் நல்லபடியா இருக்கணும். அந்த குடும்பத்தினர்கள் எல்லாம், அந்த பிள்ளைகள் எல்லாம் இன்னும் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்ந்து பல கோடி நூறாயிரம் பெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். பிரார்த்தனை நிறைவேறும். ஓம் சாயி நமோ நமஹ, ஸ்ரீ சாயி நமோ நமஹ, ஜெய் ஜெய் சாயி நமோ நமஹ, சத்குரு சாயி நமோ நமஹ. அடுத்து நம்முடைய மகள் லண்டனில் வசிக்கிற நம்ம அன்பு மகள் ஸ்ரீலங்காவிலிருந்து லண்டனுக்கு சென்று உழைத்து முன்னேறி நந்தினி என்கின்ற அந்த மகள் புதிய ஒரு அழகு நிலையத்தை துவக்கி இருக்கிறார்கள். அந்த அழகு நிலையம் அழகான வளர்ச்சி பெற வேண்டும். நல்ல போதுமான அந்த கற்பனைகள் எல்லாம் நிஜமாக்கி நல்ல லாபத்தை தர வேண்டும் என்று இந்த வரட்டி பசு வரட்டி அவர்களுக்காக செய்கிறோம். ஓம் சாயி நமோ நமஹ, ஸ்ரீ சாயி நமோ நமஹ, ஜெய் ஜெய் சாயி நமோ நமஹ, சத்குரு சாயி நமோ நம. அடுத்து மதுரை, மதுரையிலிருந்து நம்ம மகள், இன்னொரு மகள் இருக்காங்க. கைவிரல் கலைச்செல்வி அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, அப்படின்னு நம்ம அந்த சேவ் பண்ணியிருக்கேன் ஃபோனில். கைவிரல், இந்த கையில் வந்து எலும்பு தான் தெரியும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, நான் சொல்றது ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி எலும்பு தான் தெரியும். அந்த சதையெல்லாம் இல்லாமல் போயிடுச்சு. டாக்டர்கிட்ட போனால் விரலெல்லாம் கட் பண்ணிக்க சொல்லிட்டாங்க. இங்கே வந்து அந்த அம்மா வேண்டிக்கிட்டாங்க. அப்பாவுடைய அருளால் கொஞ்சம் கொஞ்சமாக ஹீலிங் பண்ணி ஹீலிங் பண்ணி இந்த விரலெல்லாம் வளர்ந்து வந்து எலும்பெல்லாம் மூடிக்கிச்சு. சாதாரணமாக கை விரல் சரியாக போயிடுச்சு. அந்த பிள்ளைக்கு சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. ஸோ அதுக்கே ஒரு அருவருப்பு இருந்துச்சு, எலும்பு மட்டும் தெரியுது அப்படின்னு. அந்த பிள்ளைக்கு அருவருப்பாக வெளியில் போக முடியாமல் வேலை செய்ய முடியாமல் துணியை சுற்றிட்டு இருந்துச்சு. அந்த பிள்ளை நல்லா ஆயிட்டு இப்போ வேலைக்கு போகிறாங்க. திருமணம் நடக்க போகுது. அந்த பிள்ளைக்காக இந்த பிரார்த்தனை, இந்த பசு வேண்டுகோள். ஓம் சாயி நமோ நம, ஸ்ரீ சாயி நமோ நம, ஜெய் ஜெய் சாயி நமோ நம, சத்குரு சாயி நமோ நம. ஓம் சாயி நமோ நம, ஸ்ரீ சாயி நமோ நம, ஜெய் ஜெய் சாயி நமோ நம, சத்குரு சாயி நமோ நம. அந்த வீட்டில் கலைச்செல்வியினுடைய மகள் படிக்கிறாங்க. தகப்பனுக்கு ஒரு விபத்து நடந்தது, தாய்க்கு உடம்பு சரியில்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது. அதுலேருந்து அவங்க வெளியில் வரணும். அடுத்து கோவையிலிருந்து காளிமுத்து அப்படின்ற சகோதரர், அவருக்கு வழக்கு வந்து விரைவில் முடிவுக்கு வரணும், வெற்றி பெறணும் அப்படின்னு வேண்டிக்கிறாரு. நம்ம சாயப்பா, வழித்துணை சாயப்பா, அவர் வழியெல்லாம் அவர் வாழ்வெல்லாம் துணையாக இருந்து அவருக்கு வெற்றியை கொடுப்பார் அப்படிங்கிறது நிச்சயம். அவரே மருத்துவர், அவரே மருந்து, அவரே நீதிபதினு சொல்லுவேன். அந்த நீதிபதியாக இருந்து காளிமுத்துக்கு வழக்கில் வெற்றி தரணும். அடுத்து.